அருகே புள்ளவாய்க்காலில் மண்டியுள்ள ஆகாய தாமரை வெங்காய தாமரை செடிகளை அகற்றிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா இரும்புத்தலை கோவந்தகுடி பகுதியின் முக்கிய பாசன வாய்க்காலாக உள்ள புள்ளவாய்க்கால் பல வருடமாக தூர்வாராத காரணத்தால் புல்பூண்டுகள் மற்றும் வெங்காயத்தாறை ஆகாயத்தாறை செடிகள் ஏராளமாய் மண்டியுள்ளது அதனால் பாசனத்திற்கு தண்ணீர் செல்ல பெருந்தடையாக இருந்து வருகிறது அதனால் புள்ளவாய்க்கால் மூலம் வடிகால் மற்றும் பாசன வசதிற்கேற்ப இரும்புத்தலை அதனை சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்களில் உள்ள பல நூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் முறையான பாசன வசதி பெற முடியாமலும் மழை காலங்களில் மழைநீரை வடிய வைக்க முடியாமலும் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு வருகிறது விவசாய நிலங்களை பாதுகாக்க நடப்பாண்டு கல்லணையில் தண்ணீர் திறப்பதற்கு முன்பாகவே காலை முழுமையாக தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்